சங்கீதா அவ்வாறு செய்வாள் என கண்ணன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவளுடைய காமம் எத்தனை பெரிது என்பது கண்ணனுக்கு நன்றாக தெரியும். சில நேரங்களில் அவளே வந்து உறவாடுவாள். அப்படித்தான் அப்போதும் நடந்து கொண்டாள். கண்ணன் எவ்வளவு தடுத்தும் விடாப்பிடியாக கம்ப்யூட்டர் டேபிளின் கீழ் சென்று மறைந்து கொண்டு அவள் சில்மிஷத்தை தொடங்கினாள். கண்ணன் கண்மொழி பிதுங்கி போய்விட்டான். அவனுக்கு அது பிடிக்கும் தான். சதா சங்கீதாவின் உடலே கதி என கிடந்தவன் தான். ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலை இருவருக்கும் புதியது. அலுவலகத்தில் இருக்கும்போது இருவருக்கும் மூடேறியது என்றால் அந்த கட்டடத்தின் மேல்தளத்தில் உள்ள கைவிடப்பட்ட பாத்ரூமிற்கு சென்று விடுவார்கள். அங்கு யாரும் வரமாட்டார்கள். ஆனால் இங்கோ கண்ணன் சற்று தலையை தூக்கி பார்த்தால் மொத்த அலுவலகமும் தெரியும். சங்கீதா மேலும் கீழும் தலையை ஆட்டி அவனை ஆட்கொண்டிருக்க கண்ணன் அவளை பார்த்து கெஞ்சினான்.
ஏய், யாராவது பாத்திர போறாங்கடி.
அதற்கு அவளோ அவனை பார்த்து ஒற்றை கண்ணடித்து குறும்பு செய்தாள். அப்போது
ஹலோ மிஸ்டர் கண்ணன்
என்றொரு குரல் கேட்டு திடுக்கிட்டு போய் நிமிர்ந்து பார்த்தான் கண்ணன். அங்கு கண்ணனின் சக ஆபீஸ் மேட் சேகர் என்பவர் குறுந்தாடி ஒன்றுடன் சிரித்தபடி அவனை நோக்கி வந்தார். சங்கீதா அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தன் வேலையில் கவனமாக இருந்தாள்.
ஹாய் சேகர், வாங்க.
கண்ணன் சற்று நெளிந்தபடியே இருந்தான்.
என்ன கண்ணன், என்னாச்சு இப்படி நெளிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? Are you okay?
கண்ணனை பார்த்து கேட்டார் சேகர். கண்ணன் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு
அதுவா, நத்திங் சேகர், ஜஸ்ட் ஏஜ் எனிவே, ஆமா கண்ணன், நேத்து நீங்க மேட்ச் பாத்தீங்களா?
என்றான்.
அட அட அட, என்ன அடி, சும்மா பிரிச்சு எடுத்துட்டாரு நம்ம கோலி. அவரோட ஆட்டம் எப்பவுமே சூப்பர் தான். நீங்க கூட பெட் கட்டினீங்களே, கோலி 10 ரன்னு கூட தாண்ட மாட்டாருன்னு. பட் பாத்தீங்களா?
அவர் கண்ணனின் நிலைமை புரியாமல் குறுந்தாடி சேகர் ஏதேதோ பேசினார். ஒரு பக்கம் நரக இம்சையில் இருந்த கண்ணன்
ஓஎஸ், பிரமாதமான மேட்ச். அதுல ஒரு ஓவர்ல அம்மா ஆ
என கண்ணன் மேலே பார்த்தான். அதை கண்டு குழப்பமடைந்த சேகர்
ஏங்க என்ன ஆ அம்மான்னு மேல பாத்துட்டு இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு?
என கேட்டார்.
அது நேத்து ஒரு படம் பார்த்தேன் சார், மண்டைக்குள்ள விடாம ஓடிக்கிட்டே இருக்கு.
டேபிள் கீழே அவள் ஒரு வழியாக நிறுத்திவிட்டாள் என்பதை உணர்ந்து கொண்ட கண்ணன் பெருமூச்சு விட்டுவிட்டு
அதாவதுங்க, அந்த கொரியன் படத்துல ஒரு ஹீரோ இருப்பான்
என கண்ணன் ஆரம்பித்தான். சங்கீதா இன்னும் சில இம்சைகள் கொடுக்க ஆரம்பித்தாள். கண்ணன் புருவங்கள் மேலே உயர மெல்லமாக கத்தினான்.
ஆ
அதை கண்டு சேகர் ஜெர்க்காகிவிட்டார்.
ஆன்னு கத்திக்கிட்டே ஒரு மலைப்பகுதியில ஓடுவான். திடீர்னு அவனை சில காட்டுவாசிங்க துரத்தி பிடிச்சி தூக்கிட்டு போயிடுவாங்க
என சமாளித்தான் கண்ணன்.
ஓ அப்படியா, அப்புறம் என்னாச்சு?
சேகரும் கதை கேட்க ஆரம்பித்தார்.
அப்புறம் அவனை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் அவங்க குரூப்ல இருக்கிற ஆல்பாவோட ஃபைட் பண்ண வைப்பாங்க.
கண்ணனின் நிலைமை புரியாமல் கன்னத்தில் கையை வைத்துக் கொண்டு
இன்ட்ரெஸ்டிங். அப்புறம்
என்றார் சேகர். கண்ணன் அப்போது உச்சத்தை நெருங்கியிருந்தான்.
அப்புறமா அவன் சண்டையில தோத்துருவான். உடனே அந்த காட்டுவாசிங்க எல்லாரும் அவனை ஆ ஊ, ஊ அப்படின்னு கத்திக்கிட்டே ஒரு மலை உச்சிக்கு தூக்கிட்டு போய் அங்கிருந்து அவனை தூக்கி
என்று சொல்ல வரும்போது கண்ணன் உச்சத்தை அடைந்துவிட சங்கீதாவின் தாகமும் தீர்ந்தது
கடவுளே முடியல, எஸ்
என ஆர்காசம் அடைந்து கத்தினான். கையை மேலே கொண்டு வந்து அப்படியே டேபிள் மீது படுத்து ஆஸ்வாசப்படுத்திக் கொண்ட கண்ணனை பார்த்து புத்திசாலி போல சொன்னார் சேகர்.
புரிஞ்சிருச்சு. அவன் கீழே விழுந்து ஒரு மரக்கிளையில மாட்டிக்கிட்டு உங்களை மாதிரியே மூச்சு வாங்குறான். ஆம் I correct?
மெல்ல நிமிர்ந்து பார்த்த கண்ணனின் முகத்தில் அப்படி ஒரு நிம்மதி தெரிந்தது.
சரியா சொன்னீங்க சார். படம் சூப்பரா இருந்துச்சு. ஆனா இது வரைக்கும் தான் பார்த்தேன். மிச்சத்தை சீக்கிரம் பார்க்கணும்.
கண்ணன் கீழே பார்க்க அங்கு சங்கீதா அவனை தான் பார்த்து கொண்டிருந்தாள்.
கண்ணன், இந்த படத்தை நானும் பார்க்க போறேன். நிச்சயம் பாருங்க சார், நல்ல படம்.
கண்ணன் சொல்லிக் கொண்டிருக்கும் போது சேகருக்கு அப்போது ஏதோ கால் வர என அவன் அதன் மீது கவனம் செலுத்தினான்.
ஒன் செகண்ட்,
கண்ணன் அப்போது கீழே இருக்கும் சங்கீதாவை பார்த்து மென்மையான குரலில் கேட்டான்.
சேகருக்கு படம் பார்க்கணுமா? ஓகேவா?
அவளோ உதட்டோரம் துடைத்தபடியே கொன்னுடுவேன் என செல்லமாக கடிந்தாள். அதோடு அவள் மீண்டும் கண்ணனை நோக்கி வர அவன் புருவங்கள் உயர்த்தி அதிர்ந்து போய் நிமிர்ந்து அமர்ந்தான். அந்நேரம் போன் பேசி முடித்திருந்த சேகர்,
ஓகே கண்ணன் சார் கூப்பிடுறாரு, நான் மிச்ச கதையை திரும்பி வந்து கேட்டுக்கிறேன்.
என்று சேகர் கிளம்பிவிட கண்ணன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். நாம வழக்கமா மீட் பண்ற இடத்துக்கு வா. சங்கீதா கண்ணனிடம் கிசுகிசுத்து விட்டு செல்ல சற்று நேரம் கழித்து கண்ணன் அங்கே சென்றான். அங்கே அவர்களின் இரண்டாவது ஆட்டம் தொடங்கியது. இருவரும் காலம் நேரத்தை கடந்து உறவாட ஆரம்பித்தார்கள். அன்று பல சுற்றுகள் கண்டதால் கண்ணனுக்கு மிகவும் டயர்டாகி போனது. அவன் அலுப்புடன் வீட்டிற்கு வந்த நேரம் வளர்மதியும் குழந்தையும் பயபக்தியுடன் பூஜை ரூமில் அமர்ந்து கொண்டு பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். அதை பார்த்து பெருமூச்சு விட்டான் கண்ணன்.
இவ்வளவு போய் கட்டிக்கிட்டு வந்தேன் பாரு, என்ன என் தலை எழுத்து. யாரும் சங்கீதா என்ன பண்ணிட்டு இருப்பான்னு தெரியலையே.
தனக்குத்தானே முணுமுணுத்தபடி படுக்கை அறைக்குள் சென்று கட்டிலில் பொத்தென்று விழுந்து பெருமூச்சு விட்டான். அப்போது அவனுடைய செல்போன் ரிங் ஆனது. அதை எடுத்து பார்த்தான். சங்கீதா தான் அழைத்திருந்தாள். சூரியன் இருக்கும் வரை தன்னுடனே உறவாடி கொண்டிருந்தவளுக்கு இன்னும் பசி ஆறவில்லை போல என்கிற எண்ணத்துடனே போனை எடுத்தவன் வளர்மதி வருகிறாளா என ஒரு கண் வைத்தபடியே சங்கீதாவிடம் பேசினான்.
ம், சொல்றி. என்ன இன்னும் அடங்கலையா?
கண்ணன் கேட்க அந்த பக்கம் சங்கீதா தேம்பி தேம்பி அழுதாள். ஆபீஸ் விட்டு வரும்போது என்ன ஆச்சுன்னு தெரியுமா? அவள் அழுவதை கேட்ட கண்ணன் முகம் மாறினான்.
என்ன பிரச்சனை?
அப்போது மணியோசையுடன் கற்பூரத்தட்டை எடுத்துக்கொண்டு வளர்மதி இவனை நோக்கி வர அவள் பின்னாடியே கும்பிட்ட கைகளுடன் அவன் குழந்தை வந்தது. வளர் வருவதை பார்த்து டாபிக்கை மாற்றினான் கண்ணன்.
ஆமா, அந்த ப்ராஜெக்ட்ல என்ன இஷ்யூ இருக்கு? அதை நீங்க ரெக்டிஃபை பண்ணியே ஆகணும்.
கண்ணன் பேசும்போது வந்து அவனுக்கு கற்பூரத்தை தொட்டு ஒத்திவிட்ட வளர் திருநீரை வைத்துவிட்டு டிரெஸ்ஸை மாற்றும்படி சைகையிலேயே சொல்லிவிட்டு சென்றாள். அவள் பின்னரே செல்லும் குழந்தையின் கன்னத்தை கிள்ளி முத்தமிட்டவன் இருவரும் சென்ற பின் மென்மையான குரலில் கேட்டான்.
சங்கீதா, ஏன் அழற? என்னாச்சு?